கேப்டன் விஜயகாந்த்னா எப்படிப்பட்ட மனுஷன்னு தெரியுமா? இந்த சம்பவம் கேட்டா உங்க கண்ணுலையும் தண்ணி வரும். நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் பேர் வைக்கணும்னு மீசை ராஜேந்திரன் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ அவர் சொன்ன ஒரு சம்பவம் நம்ம கேப்டனோட உண்மையான முகத்தை காட்டுது. தேனி குஞ்சரம்மாள் இறந்து போனப்போ அவங்க பொண்ணு சாந்திக்கு கூட அடக்கம் பண்ண காசு இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த நிலைமையில கேப்டன் என்ன பண்ணாரு தெரியுமா? மீசை ராஜேந்திரன் கிட்ட பத்தாயிரம் ரூபாயை கொடுத்து, இந்த பணத்தை சாந்தி கிட்ட கொண்டு போய் கொடு, ஆனா யாருக்கும் தெரியாம கொடுக்கணும், நான் கொடுத்ததுன்னு சொல்லவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு கேப்டன். கேப்டனோட பெருந்தன்மைய பாருங்க. பணம் கொடுக்கறது மட்டும் இல்ல, யாருக்கும் தெரியாம உதவி பண்ணணும்னு நினைக்கிற அந்த மனசுதான் உண்மையான பெருசு. இந்த மாதிரி ஒருத்தரை நான் சினிமாவிலையும் பார்க்கல, அரசியல்லையும் பார்க்கலன்னு மீசை ராஜேந்திரனே சொல்றாருன்னா பாருங்களேன். உதவி பண்ணது வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற மனுஷங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க? கேப்டனோட உண்மையான முகத்தை எல்லாருக்கும் காட்டுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.